மகாபாரதம். மகாபாரதத்துல பாண்டவர்கள் தங்களோட நாட்டை இழந்து திரௌபதி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து காட்டுக்கு போறாங்க. காட்டுல காமியக வனம் அப்படின்ற ஒரு இடத்துல போய் அவங்க தங்கி இருக்காங்க. அப்ப பாண்டவர்கள் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. ஏன் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஏன் நமக்கு இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து துக்கப்படுறாங்க, துயரப்படுறாங்க. ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய அருளை பெற்ற, அதாவது இன்றும் 16 அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட மார்க்கண்டேயர் வந்து அந்த இடத்துக்கு வந்து வராரு. வந்து பாண்டவர்களை வந்து சந்திக்கிறாரு. அப்ப பாண்டவர்கள் என்ன பண்றாங்க, அவரை உபசரிக்கிறாங்க. உபசரிச்சுட்டு அவர்கிட்ட தங்களுடைய மன கஷ்டத்தை வந்து சொல்றாங்க. ஏன் வந்து நாங்க இவ்வளோ துக்கப்படுறோம், சின்ன வயசுல இருந்து நாங்க இவ்வளோ கஷ்டப்படுறோம், என்னோட பேரண்ட்ஸ் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, திரௌபதி வந்து இவ்வளோ அவமானப்பட்டாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லி அவங்க ரொம்பவே வந்து துயரப்படுறாங்க. அப்பதான் மார்க்கண்டேயர் என்ன பண்றாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ராமாயண கதையை வந்து சொல்றாரு. ராமாயணத்துல நம்மளோட ராமர் பட்ட கஷ்டத்தையும் நம்மளோட சீதை பட்ட கஷ்டத்தையும் அப்ப நடந்த அந்த அந்த இதிகாசத்தையே வந்து நம்ம பாண்டவர்களுக்கு வந்து சொல்றாரு. அது மூலமா தான் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, நம்மளை விட வந்து இவ்வளோ அதிகமா கஷ்டப்பட்டிருக்காங்க, அதுலயும் அவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புரியுது. அது புரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்களோட மன தெளிவும் ஒரு தெம்பும் அவங்களுக்கு வந்துச்சாம். அதுக்கப்புறமா தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா போருக்கு தயாராகுறாங்க. ஒவ்வொரு இடமா வந்து செல்றாங்க. துவைத வனம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து அடுத்த காட்டுக்கு வந்து அவங்க வந்து மூவ் ஆகுறாங்க. ஸோ வந்து ராமாயண கதை மூலமா தான் பாண்டவர்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. இப்ப சொல்லுங்க நீங்க கமெண்ட்ஸ்ல, யாருடைய கஷ்டம் பெரியது? பாண்டவர்களுடைய கஷ்டமா, இல்ல மகாபாரதம் வந்து கஷ்டமா, இல்ல ராமாயணத்துல ராமர் பட்ட கஷ்டம் வந்து பெருசா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் அடுத்த வாரம் உங்களுக்கு ஒரு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இல்ல தகவலோட வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.